இறை வழிபாடு தான் முருகன் இருக்கார்ல, இந்த வருஷத்தை ஆள்வது முருகப்பெருமான். முருகனை போய் கெட்டியா பிடிச்சிக்க தப்பிச்சுக்குவேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்த வருஷத்துல புதிதாக ஏழரை சனியில மாற்றவங்க மேஷராசிக்காரர்கள். அவங்க மேஷராசிக்காரர்கள் முழுமையாக மருதாச்சலமூர்த்தி மருதமலை ஆண்டவரை பார்த்து கொண்டால் மேஷ ராசியானவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். இருபத்தஞ்சு கோல்டன் இயர் யாருக்கு அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே அதுக்கடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடிவிடும். கன்னி ராசிக்காரர்கள் இந்த வருஷம் தயாராகிடலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தயாராகிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கன்னி ராசியாக இருந்து ராகு கேது தோஷம் இருந்தால் கட்டாய திருமணம் கைகூடும். செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக ஜனஜாதகத்தில் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆளுமையான பதவி கிடைக்கும். சிகப்பானவர்களுக்கு ஒரு கோல்டன் இயர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ வந்து மூணு பயிற்சியும் ஒரு மனுஷனை அப்படியே தலை குப்புற போடும், ஒரு மனுஷனை தூக்கி விட்டுரும். அவ்வளோ ஒரு சிறப்பான ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நிறைவு பெறுகிறது. அப்படி ஒரு யோகம். ஒரு முறை மகர ராசிக்காரர்கள் தர்மபுரி போய் அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சண காசி காலபைரவரை வழிபட்டு விட்டு ஏழரை நிறைவு செய்யும் போது அவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்துல சனி. இந்த ஜென்ம சனி காலம் முக்கியமா இந்த மீன ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கணும்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு நம்மிடையே ஜோதிட ஆலோசகர் திரு seetha suresh அவர்கள் இருக்கின்றார். பாரம்பரிய முறைப்படி ஜோதிட ரீதியாகவும் சரி ஆன்மீக வழியிலும் சரி மிகச் சிறப்பான விளக்கங்களை தரக்கூடியவர். இன்று நம்ம பேசக்கூடிய இந்த பதிவு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யார் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்க போகின்றது, யார் யாரெல்லாம் உங்களுடைய மனக்கவலைகளிலிருந்து விலகி வாழ்க்கையில வெளிச்சமும் வளமும் பெற போறீங்க அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா, உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இப்பவே நாங்க வந்து தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய பயணமும் சிறக்கட்டும்ன்ற பிரார்த்தனையை முன்வைக்கிறோம். பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொதுவா இந்த பூலோகத்திற்கு என்னென்ன நன்மைகள் உண்டு, யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, இதை பத்தி
உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் கருப்பானவர்கள் வெற்றி பெறுவார்கள் நான் சொல்லியிருந்தேன். இந்த வருஷம் சிகப்பானவர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த வருஷத்தை ஆள்வ ஆள்வது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தை ஆள்வது முருகப்பெருமான். அதனால தான் எல்லா முருகன் கோயிலையும் கூட்டம் தாங்க முடியல, முருகன் அருளாசியாக வணங்கிக்கிட்டே இருக்கார். அதே மாதிரி வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டை ஆள்பவர் முருகப்பெருமான் தான். அதனால சிகப்பானவர்கள் வெற்றி பெறுவார்கள், சிகப்பானவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக ஜனஜாதகத்தில் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடும். செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்பா கல்யாணம் நடக்கல, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஆளுமையான பதவி கிடைக்கும். சிகப்பானவர்களுக்கு ஒரு கோல்டன் இயர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுல என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் போதே ஒரு வில்லங்கத்தோட பிறக்குது. மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு உண்டு. சனி பெயர்ச்சி உண்டு, ஏன்னா இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயரக்கூடிய சனி பெயர்ச்சி உண்டு. அதே மாதிரி ஒன்றரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி உண்டு. அதே மாதிரி ஒரு வருடத்துக்கு ஒரு ஒரு முறை பெயரக்கூடிய குரு பெயர்ச்சி உண்டு. மூணு பெயர்ச்சி உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரு மாலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதே மேலே அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியானது நிகழ்ந்துவிடும். மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியானது நடந்துவிடும். இப்போ வந்து மூணு பெயர்ச்சியும் ஒரு மனுஷனை அப்படியே தலை குப்புற போடும், ஒரு மனுஷனை தூக்கி விட்டுரும். அவ்வளோ ஒரு சிறப்பான ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு ராசிகள் பலனடைய போகிறாங்க. பல பேர் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டாலும் அவங்க பாதுகாப்பாக இருக்கலாம்.
பாதுகாப்பா இருக்கணும். ம்.
இறை வழிபாடு தான் முருகன் இருக்கார்ல, இந்த வருஷத்தை ஆள்வது முருகப்பெருமான். முருகனை போய் கெட்டியா பிடிச்சிக்க தப்பிச்சுக்குவேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் குரோதி வருஷத்தையும் அவர் தான் ஆண்டுகிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிறதையும் அவர் தான் ஆண்டுகிட்டு இருக்காரு. அவரை கெட்டியா பிடிச்சிக்கோ, முருகனுடைய கந்த சஷ்டி பிடி, முருகா முருகான்னு சொல்லு, கெட்டியா பிடிச்சிக்கோ, உன் துன்பமானது தொலைந்து விடும். இந்த வருஷத்துல புதிதாக ஏழரை சனியில மாற்றவங்க மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்கு ஏழரை சனியானது மாட்டிக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியும் அவங்களுக்கு வந்து ஒரு சாதகமாக இருக்காது. ராகுகேது பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறதால அவங்க மேஷராசிக்காரர்கள் முழுமையாக மருதாச்சலமூர்த்தி மருதமலை ஆண்டவரை பார்த்து கொண்டால், பாம்பாட்டி சித்தரால் வழிபடக்கூடிய மருதமலை ஆண்டவரை பார்த்து கொண்டால் மேஷ ராசியானவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். இந்த வருஷத்துல துன்பம் இன்பம் எல்லாம் கலந்து வரும். துன்பம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரே வழிபாடு, ஒரு முறை நேராக கோயம்புத்தூர் போங்க, மருதாசல மூர்த்தியை பாருங்க, அவருடைய படத்தை எடுத்து வந்து டெய்லி தீபம் போட்டு வழிபடுங்க. துன்பம் தொலைந்து இன்பம் கிடைக்கும். ஏழரை சனி பாதிப்பு வந்தாலும் பைரவர் வழிபாட்டை செய்யும் போது அவர்களுக்கு நல்லா இருந்துரும். இதுல முக்கியமா இருக்க வேண்டியது, இதுல லாபத்தை அடையக்கூடியவர்கள் அப்படின்னா கடகராசிக்காரர்கள். அவர்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு யோக சனி காலம் தொடங்குது. அதே மாதிரி ராகு அஷ்டமத்துக்கு வராரு. அதனால வந்து தந்தை வழி பாட்டன் பாட்டியால் துன்பம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தன் வழி தந்தை வழி பாட்டன் பாட்டி சொத்து கைக்கு வர்றதுல பிரச்சனை இருக்கு. அதே போல பயணமானது திடீரென்று தடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சனி பலத்தில் இருக்கிறதால எதையும் பயப்பட வேண்டாம். யோக சனி காலமானது தொடங்குது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப சனி காலம் தொடங்குது. சும்மா ஜாமுன்னு தூக்கிட்டு அடிச்சு போயிடுவாங்க. லாப சனி காலமும் எல்லா விதத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டன் இயர் யாருக்கு அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே சமயத்தில் நீங்கள் கோச்சார பலன்கள் இது ஜனஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு பண்ணிக்கணும். அதில் வந்து எப்படி உங்களுக்கு தசாபத்தி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அஸ்தமத்து சனி காலமாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பல விஷயங்கள் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி சாதகமாக இருக்கிறது. ஏன்னா கேது வந்து உங்கள் ஜென்மத்திலே உட்காந்துருவார்.
அதே மாதிரி குருபலம் எல்லாம் சாதகமாக இருந்தாலும் கேது ஜென்மத்தில் ஏறி உட்கார்றதுல, அதே மாதிரி அஷ்டமத்து சனி இருக்கிறதால வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருவதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாய்ப்பு இருக்கிறதால எதாவது எச்சரிக்கையாக நடந்தது. இறை வழிபாட்டு துன்பம் வரும்போது உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு மருத்துவரை சந்திக்கிறோம். அதே மாதிரி துன்பமான காலத்தில் இறை வழிபாடு மட்டுமே உங்களை காப்பாற்றும். பக்கத்து வீட்டுக்காரனோ அக்கத்து வீட்டுக்காரனோ யாரும் காப்பாற்ற மாட்டாங்க, உறவுகள் காப்பாற்ற மாட்டாங்க, இறைவன் மட்டுமே காப்பாற்றுவார். அதுலேயும் இந்த வருஷத்தை ஆள்வது முருகப்பெருமான், அவர் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா சரியா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கும்பராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு பாத சனி வருது, அதனால் லாப சனியாகவும் இருக்கும், லாபம் நிறையா இருக்கும். லாபம் நிறையா இருந்தாலும் அவர்களுக்கு சில நேரம் துன்பங்களும் வந்து கால் வலி தலைவலி இதெல்லாம் இருக்கும். அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
உடல் ஆரோக்கியத்துல கவனம்.
ஆமாம், அதில் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலே குரு வராரு, யோக சனி காலத்தில் தான் இருக்காங்க. பத்தாம் இடத்துல தொழிலை விரிவாக்கம் செய்யும் போது சில விரய செலவுகள் வந்துடும், அதில் எச்சரிக்கையாக இருந்துடும். ராகு கேதுலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. தொழில் இப்போ ஒரு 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 பிரான்ச் வைக்கிறாங்கன்னா இன்னொரு பிரான்ச் வைப்பாங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுவாங்க, நிறைய முதலீடு பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். ஆனால் பணத்திற்காக போராடணும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கு அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதுக்கடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி விடும். கன்னி ராசிக்காரங்க இந்த வருஷம் தயாராகிடலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்டான்னு தயாராகிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கன்னி ராசியாக இருந்து ராகு கேது தோஷம் இருந்தால் கட்டாய திருமணம் கைகூடும். ஏழாம் இடத்துக்கு வரார் பகவான். பகவான் பகவான் வந்து சனீஸ்வர பகவான் வந்து கண்டிப்பாக வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாரு.
கட்டாய சுப நிகழ்ச்சி. ஆ.
அது ஒரு பெரிய சிறப்பு. துலா ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய சூழல்களை கொடுத்தாலும் உங்களுக்கு ராகு கேது பயிற்சிலாம் சாதகமாக இருக்கிறதால உங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு பிரச்சனை இல்லை. குரு பயிற்சி செம சாதகமாக இருக்குது. அதே மாதிரி விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொழில் விரிவாக்கம், தொழில் புதுசாக தொழில் தொடங்கிடுவாங்க. விருச்சகத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயத்தில் தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனம் செலுத்தணும். தாயாருக்கு வந்து ரொம்ப இழப்பீடு வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக நடந்துக்கணும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் வெளிநாட்டு பயணம் அடிச்சிருவாங்க. வெளிநாட்டு பயணம் போகிறதுக்கு, வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கிறதுக்கு, வெளியூர் போய் பொழைச்சிக்கிட்டு வேலை கிடைக்கிறதுக்கு. ஏன்னா ஏழரை முடிஞ்சு நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு புலம்பிட்டு இருக்காங்க.
புலம்பிட்டு
மூணாம் இடத்துக்கு ராகு வராரு. மூணாம் இடத்துக்கு ராகு வரும்போது ஒரே பயணத்தின் மூலியமா வெற்றி, ஜம்ப்புன்னு தூக்கி விட்டுருவாரு.
ஃபாரின் ட்ரிப் தான்.
ஃபாரின் ட்ரிப் டக்குன்னு வந்து திடீர்னு அமெரிக்கா போய் சம்பாரிச்சாலும் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கான முயற்சியெல்லாம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நிறைவு பெறுகிறது. அப்படி ஒரு யோகம். ஆனால் அந்த யோகத்தை பெறணும்னா இறை வழிபாட்டை செய்யணும், காலபைரவர் வழிபாடு. ஒரு முறை மகர ராசிக்காரர்கள் தர்மபுரி போய் அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சண காசி காலபைரவரை வழிபட்டு விட்டு ஏழரை நிறைவு செய்யும் போது அவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி. இந்த ஜென்ம சனி காலம் முக்கியமாக இந்த மீன ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கணும். ஜென்ம சனி காலம்னா என்ன? திருநள்ளாறு செல்வதற்கு உகந்த காலம் ஒரே ஒரு காலம்தான், அது ஜென்ம சனி காலம் மட்டும்தான். மற்ற காலத்துல திருநள்ளாறு போவது என்பது அவ்வளோ ஒரு அறிவினம் இல்லை, அவர் ஒரு அறிவான செயல்கள் இல்லை, அறிவினமான செயல். அங்க போனீங்கன்னா அங்க என்ன பண்ணுவாரு, பூன்முளையால் தர்பாரண்யேஸ்வரர். தர்பாரண்யேஸ்வரர்னா என்ன அப்படின்னா தர்பை பில்லு நாணல் பில்லு ஆற்றுல விளையும், அது எவ்வளவு தண்ணி வந்தாலும் வளைந்து நெளிந்து நிலைத்து நிற்கும், அழிந்து விடாது. அதே போல் சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து நம்மளை வளைத்து நெளித்து காப்பாற்றக்கூடிய திறன் பெற்றவர் தான் பூன்முளையாள் என்று சொல்லக்கூடிய எம்பிராட்டியும் தர்பாரணீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய எம்பிரானும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், டைரெக்டாக வந்து சிவனையும் பார்வதியும் தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இங்கே சனீஸ்வர பகவான்கிட்டே வரணும். அதனால் இந்த முறை மீனராசிக்காரர்கள் ஜென்ம சனி நடக்கும்போது கண்டிப்பாக திருநள்ளாறு போய் நலத்தீர்த்த குளத்தில் குளித்து விட்டு தர்பாரணீஸ்வரரையும் அம்பாளையும் தரிசனம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவானை பார்த்துவிட்டு மீண்டும் சிவனை பார்த்துவிட்டு வரும்போது ஜென்ம சனி காலத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களானது விலகும். இது ரொம்ப க முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே இந்த பதிவிலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா யாருன்னா, அதிகாரத்தை அதிகமாக செலுத்தி ஒருத்தரை வளைத்து விடலாம் என்று யாராவது நினைத்தால் இந்த ஆண்டு அவர்கள் அதிகாரம் செல்லுபடியாகும். அடுத்த ஆண்டை ஆளப்போவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆளப்போறாரு. அப்போ உங்களுக்கு தண்டனையை கொடுத்து விடுவார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு அதிகார பதவி கிடைச்சி ஆளுமையான விஷயத்தை செய்து சிகப்பானவன் எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை நீ தன் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து உன்னுடைய அதிகாரத்தை ஆளுமையை காண்பித்தால் இந்த வருஷம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அருணாச்சலேஸ்வரர் ஆழ்வார் வச்சு செஞ்சிருவார். அதனால் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி துன்பமாக இருந்தால் இறை வழிபாட்டை செய்து கொள்ளணும், இன்பமாக இருந்தாலும் இறை வழிபாட்டை செய்து நன்மையை பெருக்கிக் கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் இந்த ஆண்டு அனைவருக்கும் ஒரு தங்கமான ஆண்டாக அமையும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலம், ஒருத்தருக்கு சனி கொடுக்குறாரு, ஒருத்தருக்கு ராகு கொடுக்குறாரு, ஒருத்தருக்கு குரு கொடுக்குறாரு. யாருக்கும் நிரந்தர துன்பமும் இல்லை, யாருக்கும் நிரந்தர இன்பமும் இல்லை, எல்லாமே கலந்து தான் வரும். ஆனால் இது எல்லாருக்கும் ஆணி வேராக இருக்கக்கூடியது சிவபெருமான நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய எம்பெருமான் முருகப்பெருமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆள்வது அவர் தான். அவரை கட்டியா பற்றி கொண்டால் இந்த ஆண்டு எல்லாருக்கும் சிறப்பான ஆண்டாக அமையும்.
நிச்சயமா யாருக்குமே எதிர்மறையாக இல்லாமல் நேர்மறையாக எல்லாவற்றையும் அணுகுங்கள் என்று கூறி அதற்கான இறை வழிபாட்டையும் மிகச் சிறப்பாக மிக விளக்கமாக கொடுத்தீங்க. மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.